வீட்டில் உப்பு போடாமல் பச்சரிசி சாதம் அந்த பொங்கல் மாதிரி குக்கரில் வைக்காமல் பழைய முறையில் வேக வச்சு சாதமாக வடித்து எடுத்துக்கணும். எள் எடுத்துக்கணும், நெய் எடுத்துக்கணும், பால் எடுத்துக்கணும், தயிர் எடுத்துக்கணும், ஒரு கனிஞ்ச வாழைப்பழம் எடுத்துக்கணும், வாழை இலை, இதெல்லாம் தயார் பண்ணிக்கணும். இப்போ 12 மணிக்குள்ளார அந்த குறிப்பிட்ட இந்த கர்மாவை செய்ய வேண்டிய கடமைப்பட்டவர், மூத்த மகன், அந்த வீட்டில் ஒரு பையன்தான் இருக்காருன்னா அவர், இல்லை அந்த பொண்ணு மட்டும்தான் இருக்கு, ஒரு பொண்ணுன்னா அந்த பொண்ணு, வெளிநாட்டில் இருக்காருன்னா கூட அவர் அங்கிருந்தே கூட செய்யலாம். அங்குள்ள உச்சி காலத்தில் செய்யணும், இங்கே உள்ள உச்சி காலத்தில் செய்யணும். இதுதான் விஷயம். சாதம் வடித்து எடுத்த உடனே அந்த சாதத்தில் அதாவது எள்ளு, தயிர், பால், நெய் இவற்றையெல்லாம் விட்டு இந்த வாழைப்பழத்தை நல்லா கழிஞ்ச பழத்தையும் அதை போட்டு நல்லா பிசைஞ்சிடணும். பிசைஞ்சு எடுத்துட்டு நமது வீட்டின் ஈசான்ய மூலை, அந்த ஈசான்ய மூலைன்றது என்னன்னா வடகிழக்கு மூலை. ஒவ்வொரு வீட்டுக்கும் வடகிழக்கு மூலை. முதல்ல நல்லா தண்ணி தெளித்து ஒரு கோலம் போட்டு அந்த இலையை விரித்து, அந்த இலையை விரிக்கும்போது சூரியனை நோக்கி நாம் நின்று கொண்டு விரிக்கணும், கிழக்கு பார்த்து. இப்போ அந்த சூரியன் சாஸ்திரத்தில் என்ன சொல்லுதுன்னா பித்ருக்காரகன், அங்கிருந்து தான் எல்லாம் வந்துச்சு, ஆத்மாலாம் அங்கதான் இருந்து வந்துச்சு. அந்த ஆத்மகாரகனான சூரியன் அதுதான் பித்ருலோகம் என்று நம்பப்படுகிறது. பிதற்கள் அங்கிருந்து வந்ததாகவும் வருவதாகவும் நம்பப்படுகிறது. எனவே சூரியன் பித்ருவாக நமக்கு முன்னே அமர்ந்திருப்பதாகவும் அந்த மாதிரி போட்டு அந்த இலையில வடக்க இருந்து தெற்கு நோக்கி அந்த சாதம் பிசைஞ்சு வச்சிருக்கீங்களா, அதை 7 உருண்டையா சம அளவு உருண்டைகளா பிடிச்சுக்கணும். அதுல முதல் உருண்டைய வடக்கு பக்கம் வைக்கணும், ரெண்டாவது உருண்டைய அதுக்கு அடுத்து தெற்கு பக்கம் வைக்கணும், அதுக்கடுத்து தெற்கு பக்கம், அப்படி 7 உருண்டையும் வரிசையாக வச்சிடணும். அந்த மாதிரி பண்ணிட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிட்டு முன்னோர்களையெல்லாம் மனசுல நினைச்சு மனமுருகி வேண்டி இந்த பிண்ட பிராப்தியை ஏற்றுக்கொள்ளுங்கள், என்னால் இயன்றது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்காம வந்துடணும். அதை அணில் எடுக்க போகுதா, காக்கா எடுக்க போகுதா, அல்லது மற்ற பறவைகளோ மற்ற ஜீவராசிகளோ சாப்பிட போகுதா தெரியாது. ஆனால் எது முதல்ல சாப்பிடும்னா, உங்க மேல உண்மையான அக்கறை இருக்க பித்ருவாக இருந்தால் ஏதேனும் ஒரு ரூபத்தில் வந்து உண்பார்கள். இதுவும் ஒரு நம்பிக்கை, ஐதீகம். எனவே இப்படி கொடுத்து விட்டு அப்புறம் விரதம் விட்டு, வீட்டில் யூஸ்வலாக எப்படி விரதம் விடுவீங்களோ அந்த மாதிரி விரதம் விட்டு சாப்பிட்டு முடிச்சிடலாம். பக்கத்தில் இருக்கிற ஒரு கோயில், சிவன் கோவிலோ பெருமாள் கோவிலோ, ரெண்டு கோயிலில் ஏதாவது ஒன்று தான் போகணுமா. அந்த கோவிலில் போய் அங்கே மோட்ச விளக்குன்னு சொல்லி அதுக்கு நெய் கொடுக்கணும். மோட்ச விளக்கு ஏற்றுங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் அந்த சுவாமி பேருக்கு ஒரு அர்ச்சனை, யார் பேருக்கும் அர்ச்சனை பண்ணக்கூடாது. அவருக்கு கொடுக்கறது ஆத்மாக்களுக்கெல்லாம் கொடுத்த மாதிரி, விட்டு போன எல்லா விஷயத்தையும் பூர்த்தி பண்ண மாதிரி அர்த்தம். எனவே இதை செய்துவிட்டு வர வேண்டும். அல்லது செய்துவிட்டு வந்துவிட்டு இந்த மத்தியானம் நான் சொல்ற பிதிர்காரியத்தை செய்யணும். அல்லது பிதிர்காரியத்தை செய்துவிட்டு மாலையில் கோவிலுக்கு சென்று இதை செய்துவிட்டால் அன்று மிகச் சிறப்பாக மகாலய அமாவாசை தர்ப்பணத்தை நீங்கள் செய்து முடித்ததாக உறுதிப்படுத்தப்படுகிறது. இதை கருட புராணத்திலே சொல்லியிருக்கு. கருட புராணத்துல பல ஆப்ஷன் இருக்கு. திலஹோமம், தில தர்ப்பணம், இப்படி பல வகையான கர்மாக்கள் இருக்கு பிதிர்காரியங்கள். எதையுமே என்னால் செய்ய முடியல, என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, நான் ஒரு கஷ்டப்படுற ஒரு ஒத்த ரூபாய்க்கு கூட கஷ்டப்படுறவனா இருந்தா கூட என்ன சொல்லியிருக்குன்னா, கருட புராணத்திலே சொல்லியிருக்கு. ஓ சூரிய பகவானே, எனக்கு எந்த இதுவும் இல்லை, இந்த பாரு, என்னோட பிதிர்காரியத்தை நான் செஞ்சதா நினைச்சு என்னுடைய ஆத்மாக்களுக்கு, என்னோட முன் ஆத்மாக்களுக்கு, மூதாதையர்களுக்கு அவங்க பித்ருலோகத்தில் அல்லல் பட்டுக்கிட்டு இருந்தால் அவங்கள கரையேற்றம் பண்ணி எனக்கு அனுகிரகம் பண்ணு அப்படின்னு சூரியனை நமஸ்காரம் பண்ணிட்டு வருவாங்க. இந்த காரியங்களை செய்து இந்த ஆண்டு இந்த பித்ருக்காரியத்தை வருகின்ற மகாலய அமாவாசையில் இதை பார்க்கின்றவர்கள் செய்து பயன்பெற்று அவர்களுடைய பித்ரு சாபத்திலிருந்து நீங்கி நல்ல ஒரு விமோச்சனம் பெற்று சுபமான வாழ்க்கை வாழ்ந்து நீண்ட நெடிய நாள் ஆரோக்கியத்தோடும் ஆனந்தத்தோடும் வாழ்ந்து அந்த வாழ்வு நிறைவு பெற உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் பரமக்குடி ஜோதிடர் KGP Arivazhagan. நன்றி, வணக்கம்.